தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். பிப்ரவரி 15, 16ஆம் தேதிகளில் ஈரோடு டெக்ஸ்வேலியில் உழவர் உணவு பாதுகாப்பு மாநாடு நடந்தது. இங்கே என்னென்ன கடைகள்லாம் இருந்தது, என்னென்ன புதுவிதமான பொருட்கள்லாம் இருந்தது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம் உள்ள நுழைஞ்ச உடனேயே உணவு தானியங்களை வச்சு இந்த கோலத்தை அழகாக போட்டிருந்தாங்க. நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஆரியம், பச்சைப்பயிறு, கடலப்பருப்பு, இந்த மாதிரி நிறைய தானியங்களை வச்சு அழகாக போட்டிருந்தாங்க. அதை தாண்டி உள்ளே போனால் நெல்மணிகளை தொங்க விட்டு ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருந்தாங்க. இங்கே நாட்டு ரக காய்கறிகள், பழங்கள், அதோட விதைகள் விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. விதைகளுக்கான ஸ்டால் இங்கே நிறைய இருந்தது. அதில் இதுவும் ஒன்று. அடுத்து வள்ளுவம் இயற்கை சந்தையிலேருந்து வந்திருந்தாங்க. பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள் அப்படின்னு இன்னும் நிறைய பொருட்கள் அங்கே இருந்தது. அடுத்ததாக கரு இயற்கை அங்காடி இருந்தது. இங்கே சிறுபீளை பூவில் தலகாணி செஞ்சுருந்தாங்க. இவங்ககிட்டயே எலந்தை ஜாம், மாகாளி கிழங்கு ஊறுகாய், கடாரங்காய் ஊறுகாய், இந்த மாதிரி கொஞ்சம் ரேரான வெரைட்டிஸ் கூட இவங்ககிட்ட இருந்தது. அப்புறமா சோலார் ட்ரையர் கூட வச்சுருந்தாங்க. அடுத்த ஸ்டாலில் சாலையோரம் அப்படின்ற பேரில் பல வெரைட்டியில் முறுக்கு வச்சுருந்தாங்க. இந்த தக்காளிலாம் நம்ம கடைகளில் கிடைக்கவே கிடைக்காது. இதோட விதைகளும் இங்கே வச்சுருந்தாங்க. அடுத்தது சோலை வாழ்வியல் மையம் ஸ்டாலில் வகை வகையான பிஸ்கட் வச்சுருந்தாங்க. முருங்கை ஆயில் கூட வச்சுருந்தாங்க. அடுத்தது தேனில் சுக்கு தேன், பல வகையான பூ தேன், முருங்கை தேன், கொம்பு தேன் அப்படின்னு பல வகையான தேன் வச்சுருந்தாங்க.
வணக்கம். நான் தேனரசு ராஜாங்க என்னோட பேர். பொள்ளாச்சி ஆழியார் கிராமத்திலிருந்து இந்த இயற்கை விவசாயம் கடந்த 25 ஆண்டாக நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். தென்னையில் மதிப்பு கூட்டு பொருளாக நம்ம தேங்காய் எண்ணெய், virgin coconut oil, MCT coconut oil, liquid coconut oil, coconut sugar, coconut flour, desiccated coconut powder. இது மட்டும் இல்லாமல் ஒரு 50 ஆண்டு காலமாக நான் இது 3வது ஜென்ரேஷனாக தென்னங்கன்றுகளை உற்பத்தி பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விநியோகம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி பை ப்ராடக்ட், அப்புறம் தென்னை உற்பத்தி, தென்னங்கன்றுகள் உற்பத்தி, இது மாதிரி ஒரு 23 ப்ராடக்டை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஊடு பயிராக செய்யக்கூடிய கொக்கோ, ஜாதிக்காய், குறுமிளகு, பாக்கு, இந்த மாதிரி ஊடு பயிரும் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதிலிருந்தும் பார்த்தீங்க அப்படின்னா வேல்யூ ஆடட் ப்ராடக்ட், மதிப்பு கூட்டு பொருளாக பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் கொக்கோ, இது வந்து சாக்லேட்டுக்கு பயன்படக்கூடிய ஒரு செடி.
இந்த ஃப்ரூட்ல இருந்து நம்ம கொக்கோ பீன்ல இருந்து வரக்கூடிய பை ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொக்கோ பீன், அதுக்கப்புறம் அந்த கொக்கோ நிப்ஸ், கொக்கோ பவுடர். இன்னைக்கு குழந்தைகள் சாப்பிடக்கூடிய சாக்லேட் வந்து வெள்ளை சர்க்கரையை போட்டு அனிமல் ஃபேட்டை போட்டு பண்ணக்கூடிய ஒரு ஆரோக்கியம் இல்லாத ஒரு பொருளாக உற்பத்தி பண்ணி நிறைய சந்தையில் கொடுக்குறாங்க. அதுக்கெல்லாம் மாற்றா தான் நாங்கள் பண்ணக்கூடிய டார்க் சாக்லேட்டு, பீன் டு பார்ன்னு சொல்லக்கூடிய அந்த சாக்லேட்டை உற்பத்தி பண்ணி குழந்தைகளுக்கு கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறோம். தென்னை மரத்திலிருந்து வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு ட்ரிங்க்னு சொல்லலாம். அது ஒரு பானம். இது வந்து ரொம்ப உடம்புக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய, ரொம்ப சிறப்பு வாய்ந்த உடம்புக்கு ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு இது ட்ரிங்க்குங்க. இது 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 பார்த்தீங்கன்னா குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவங்கள் வரையும் நல்லா எடுத்துக்கலாம். எப்போ வேணாலும் நல்லா ஒரு ஆரோக்கியமான ப்ராடக்டாக இருக்கிறதுனால இது நல்ல சிறப்பாக பயன்படுத்தலாம். இந்த மாதிரியான ஒரு ட்ரிங்க்கு எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த இயற்கை விவசாயத்தில் உற்பத்தி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு பானம் இது.
அண்ணா வணக்கண்ணா. நாங்கள் இன்னைக்கு இந்த இயற்கை விவசாயிகள் உழவர் மாநாடு மாநாட்டில் சில நிறைய பொருட்களை விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கோம். இருந்த போதிலும் எது மக்களுக்கு நல்ல உணவுப் பொருளாக தோணுதோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறோம். அதில் முக்கியமான என்னன்னா முருங்கைக்கீரையோட பாஸ்தா, முருங்கைக்கீரை நூடுல்ஸ், மைதா இல்லாமல் கோதுமையில் பண்ணுறோம். ஆல் ஓவராக ஆல்ரெடி நாங்கள் ஒரு 400 வாடிக்கையாளர்களுக்கு கோயம்புத்தூரில், ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 200, மொத்தம் 600 வாடிக்கையாளர்களுக்கு சப்ளை கொடுத்துருக்கு. முருங்கைக்கீரை, வீட்டு, பாஸ்தா, வீட்டு, டொமேட்டோ, கேரட்டு. பாஸ்தா பொறுத்தளவுக்கு மல்டி மில்லட்டு, டொமேட்டோ, கேரட்டு, வெர்மிசிலி பொறுத்து கம்பு, ராகி, சோளம் இதோட வெர்மிசிலி இருக்கு. மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்குன்னா சிறப்பாக போயிட்டு இருக்கு.
வணக்கம். தானியாஸ் நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் மதுரையிலேருந்து பாரம்பரிய அரிசிகள் சிறுதானியங்களில் வேல்யூ ஆட் ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோங்க. Traditional food in modern table அப்படின்ற கான்செப்ட்ல பண்ணுறோம். பழங்கால உணவுகளை இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கு ஏற்ற மாதிரி சமைச்சு கொடுக்கறது எங்களோட வேலையாக இருக்குது. ஈரோடுல டெக்ஸ்வேலியில் நடக்கிற இயற்கை உணவு மாநாடுக்கு வந்திருக்கிறோம். இந்த கான்ஃபரன்ஸ் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாட்டில் கலந்துக்கிட்டதுல we are very happy. இந்த யூடியூப் சேனல் மூலமாக அவங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். நாங்கள் எங்கள் தானியாஸ் ப்ராடக்ட்ஸை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா dhanyas.com அப்படின்னு இந்த வெப்சைட் மூலமாக நாங்கள் சேல் பண்ணுறோம். www.dhanyas.com இது மூலமாக நாங்கள் வந்து 140 ப்ராடக்ட்ஸ் இருக்குது. 450 ஆல்ரெடி ஒரு 500 செல்லிங் பாயிண்ட்ஸில் வித்துட்டு இருக்கிறோம். 1 லட்சம் கஸ்டமர்ஸ் மேலே எங்களுக்கு டைரெக்டாக வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த QR code scan பண்ணிங்கன்னா இது மூலமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். எங்கள் வெப்சைட்டில் எப்படி பண்ணுறதுன்ற வீடியோஸும் இதில் நாங்கள் கனெக்ட் பண்ணுறோம். என்னோட நம்பர் கேட்டிங்கன்னா 9843886628. Website dhanyas.com. Not only உங்கள் வீட்டு யூஸுக்கு, நீங்கள் வாங்கி விற்பனை பண்ண நினச்சா கூட நீங்கள் தானியாஸ் கனெக்ட் பண்ணலாம். நாங்கள் பெரிய யூனிட் வச்சு உங்களுக்கு தயார் பண்ணி தர்றோம். மதுரை பேஸ்டு கம்பெனி. அதனால் நாங்கள் நேரடியாக தயாரித்து இந்த மாதிரி ஒரு சூப்பர் பேக்கிங்கில் எங்களால் கொடுத்துட்டு இருக்க முடியுது.
எக்ஸ்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்கிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ப்ராடக்ட்ஸை இன்னைக்கு இருக்கிற ஒரு அஃபோர்டபுள் ரேட்டில் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Dhanyas natural products founder Dinesh, Madurai.
அடுத்த ஸ்டாலில் சிஏ குரூப்ஸ் ஒயிட் டீ அப்படின்னு ஒரு ப்ராடக்ட் வச்சுருந்தாங்க. இது பார்க்குறதுக்கு புதுசாக இருந்தது. தேயிலையோட டிப்பை மட்டும் எடுத்து அதை காய வச்சது தான் இது அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த ஸ்டாலில் பிரண்டை, தக்காளி, பூண்டு, மாயிஞ்சி இதில் செஞ்ச தொக்கு ஊறுகாய் வகைகள்லாம் இருந்தது. சூப் பவுடர் பாக்கெட்டும் வச்சுருந்தாங்க. அடுத்து அந்த கடை பேரே நல்ல கடை. இந்த நல்ல கடை ஸ்டாலில் ஃபுல்லாக நிறைய ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் இருந்தது. அதுக்கு பக்கத்துலேயே 10 ரூபாய்க்கு தேன் நெல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அடுத்தது ஸ்பைருலினா லெமன் ஜூஸ் இருந்தது. ஆனால் இதை எதுக்கு இந்த பிளாஸ்டிக் உள்ள மோட்டரை செட் பண்ணி இப்படி உள்ளேயே ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. அடுத்து அம்மி தற்சார்பு சந்தையோட ஸ்டாலில் கழிவு நீக்கும் கருவிகள் இருந்தது. ரத்த சுத்தி பானம், வாழை குடிநீர் அப்படின்னு இன்னும் நிறைய வச்சுருந்தாங்க. அடுத்து தென்னையிலேருந்து எடுக்கிற நீராபானம் இருந்தது. அடுத்த ஸ்டோரில் ஸ்பைருலினா இருந்தது. அடுத்த ஸ்டாலோட பேர் வந்து கொம்பும் திமிலும். இவங்க கொம்பு தேன், மரச்சக்கு எண்ணெய்கள், நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, இயற்கை சோப்பு, நாட்டு சர்க்கரையில் செய்த ஸ்வீட்ஸு இது எல்லாமே செஞ்சிட்ருக்காங்க. இந்த கப்பு நெல் உமியிலேருந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? என்னாலையும் தான் நம்ப முடியல. இது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லாமே நெல் உமியிலிருந்து தான் செஞ்சுருக்காங்க. 100% இயற்கையான பொருட்களை கொண்டு இது எல்லாத்தையும் தயாரிச்சிட்டு இருக்காங்க. இவங்களோட இன்ஸ்டா பேஜும் இருக்குது, வேணுங்கிறவங்க அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து ஒரிஜினல் பெருங்காயம் அப்பளத்துக்கான ஸ்டால் இருந்தது. வெளிநாடுகள்லேருந்து இம்போர்ட் பண்ண பெருங்காயம் வகை வகையாக வச்சுருந்தாங்க. அதுக்கு எதிரிலேயே வகை வகையான மிளகாய், கூடவே பல வெரைட்டியான தக்காளி வச்சுருந்தாங்க. பக்கத்துலேயே பல வகைகளில் அரிசியை காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இப்படி வரிசையாக பா மாதிரி அதை அடுக்கி வச்சுருந்தாங்க. அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. அடுத்து மருந்தில்லாமல் விளைந்த காய்கறிகள் நிறைய வச்சுருந்தாங்க. இயற்கையாக கிடைக்கிற பொருட்கள்லேருந்து கலர் எடுத்து அதில் துணி தயாரிச்சிருக்காங்க. எதிலிருந்து என்னென்ன கலர் எடுத்திருக்கோம் அப்படின்றத அங்கேயே காட்சிக்கு வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து இந்த சந்தையில் எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப புதுசாக தெரிஞ்சுது. இந்த மாதிரி இயற்கையான பொருட்கள்லேருந்து சாயம் எடுத்து அதிலேருந்து துணி செய்வாங்க அப்படின்றத நான் இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஹாய் ஹலோ, நான் பார்த்தீங்கன்னா என்னோட பேர் தமிழரசன் ராமச்சந்திரன். இங்கே பக்கத்தில் லோக்கலில் சித்தோடுங்கிற ஒரு ஏரியாவிலேருந்து வந்திருக்கேன். இங்கே ஆக்சுவலாக நம்ம ஊர் சித்தூரில் டெக்ஸ்வேலியில் பார்த்தா ஒரு 2 டேஸ் வந்து ஷாப் நடந்துட்டு இருக்கு. என்னென்னா இயற்கை விதைகள், இயற்கையான முறையில் அவங்க தயாரிக்கப்பட்ட உணவு வகைகள், முறுக்கு எக்ஸாம்பிள் எல்லாம் எடுக்கும்போது முறுக்கு, கீரை வகைகள், அப்புறம் இந்த அதிரசம் எல்லாமே ஃபார்மர்ஸ் டைரெக்டாக வந்து விளைவிச்ச பொருட்களும் இங்கே கொண்டு வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சித்தூர்லேயே எனக்கு ஞாபகம் தெரிஞ்சு வந்து இந்த லாஸ்ட் 20 இயர்ஸில் இதுதான் ஃபஸ்ட் டைமாக ஒரு கிராண்டாக நடந்துட்டு இருக்கு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஐடி பீப்புள்ஸ், ஹவுஸ் ஒய்ஃப்ஸு, மற்ற எல்லா ப்ரொஃபஷனல் இருக்கிறவங்களும் இங்கே வந்து அவங்களும் ஒரு நல்லா இன்ட்ரெஸ்ட் எடுத்து செல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அப்புறம் என்ன மாதிரி நிறையா பேர் வாங்க வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப டோட்டலாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறையா விஷயங்கள் நமக்கு தெரியல. உள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா தக்காளி வெரைட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு 40 விதமாக வச்சுருக்காங்க. அப்புறம் அது இல்லாமல் இந்த பூசணிக்காவெல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் யூஸ் பண்ணுறதெல்லாம் நார்மலாக குண்டு பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். இங்கே பார்த்தா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் எக்கச்சக்கமான ரகங்கள் இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கும் டைம் கிடச்சதுன்னா இந்த மாதிரி ஒரு ஆர்கானிக் ஃபார்மை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த எக்ஸிபிஷனை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதனால எங்கள் சித்தோடுக்கு ரொம்பவும் பெருமையாக இருக்குது. That's all bro. Thank you so much.
So எங்களோடது வந்து தி பனானா ப்ளஸ் அப்படிங்கிறது கம்பெனி பேருங்க. நாங்கள் வந்து வாழைப்பூல இருந்து மட்டும் மதிப்பு கூட்டுதல் பொருட்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பூல இருந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரிங்க் கொடுத்துட்டு இருக்கோம். இது எதுக்காக கொண்டு வந்தோம்னா வாழைப்பூக்கு வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருந்தாலும் அதை ரெகுலராக உணவுல வந்து நம்ம சேர்த்துறது இல்லை. ஸோ இது வந்து நமக்கு எந்த வித சைடு எஃபெக்ட்ஸும் கொடுக்காத ஒரு இயற்கையான வழியில இன்னைக்கு இருக்கிற முக்கியமான பிரச்சனை கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், அதுக்கு வந்து இயற்கையாக நல்ல ஒரு தீர்வு கொடுத்துட்டு இருக்குங்க. இந்த வாழைப்பூ வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு டேஸ்டி பவுடர் ஃபார்ம்ல கொடுக்குறோம். இது வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து இதுல செவ்வாழை பழமும் வந்து நம்ம சேர்த்துருக்கோம், அந்த டேஸ்ட்டுக்காகவும் ஃப்ளேவருக்காகவும். ஸோ அது வந்து அங்கே எதிர்பார்க்காம என்ன ரிசல்ட்னா அல்சர் வந்து நல்லாவே க்யூர் ஆகுதுங்க. வாழைப்பூ செவ்வாழை பழம் ரெண்டும் சேர்ந்ததுனால. இது எங்களோட மெயின் ப்ராடக்ட்டுங்க. ரெண்டாவது ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா இட்லி பொடி. அதாவது வாழைப்பூல பருப்பு பொடின்னு வச்சுக்கலாம். ஃபுல்லாக பருப்புல தான் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். எந்த வித சைடு எஃபெக்ட்ஸுமே இருக்காது. இதுவும் அந்த ட்ரிங்க் வந்து ரெகுலராகவே எடுக்கலாம். ஸோ இது வந்து முக்கியமாக வந்து இந்த துவர்ப்பு சுவை ரத்த விருத்தின்னு சொல்லுவாங்க ஒன்று. ரெண்டாவது சர்க்கரை இருக்கிறவங்க அந்த துவர்ப்பு சுவை எடுத்துகிட்டே இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த சுகர் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகாத பேலன்ஸ்டு லெவலில் இருக்குங்க. ஸோ இதனுடைய பெனிஃபிட். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பூலேருந்து வந்து இந்த மாதிரி சட்னி பண்ணியிருக்கோம். இது வந்து தக்காளி சாதம், தயிர் சாதம், சுட சுட ரைஸ் அதுல எல்லாம் வந்து போட்டு சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் கிடையாது. புளி சேர்த்துருக்கோம். இன்னொன்று வந்து கருப்பட்டி நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால இதுவுமே வந்து இயற்கையான ஒரு வாழைப்பூ சட்னி. இன்னொரு முக்கியமான ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பூ நவர அரிசி வடகம். அதாவது கருப்பு கவுனி மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு இந்த நவர அரிசிங்கிறது. இது வந்து கேரளால இன்னைக்கும் ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நவர அரிசியை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா எளிதில் ஜீரணமாகும், இன்னொன்று நல்ல எனர்ஜி கிடைக்கும். ஸோ அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த நவர அரிசியில நம்ம வாழைப்பூவை மிக்ஸ் பண்ணி வடகம் மாதிரி பண்றோம். இது ஆயிலில் பொரிச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா சாம்பார், ரசம் இதுக்கு எல்லாமே நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ஸ்நாக்காவுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இப்போதைக்கு வந்து நம்ம 4 வெரைட்டிஸ்ல வந்து வாழைப்பூ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு முக்கியமான ப்ராடக்ட். இது வந்து வாழை இலையில சாறு எடுத்து தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி வாழை இலை சோப்பு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதனோட பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல இருக்கக்கூடிய கம்ப்ளீட் டர்ட்டை வந்து வெளியே கொண்டு வரும் இதனுடைய யூஸ். ஸோ இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு வகையில நம்ம வாழைப்பூ வந்து அன்றாட உணவுல வந்து நம்ம சேர்த்தணும் அப்படின்னா அதனுடைய மருத்துவ குணங்கள், அதனுடைய நன்மைகளை அப்படியே நம்மளால எடுத்துக்க முடியும். ஸோ அதை ஒவ்வொரு டேபிளுக்குமே வந்து சாப்பிடும் பொழுது கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறது மட்டுமே எங்களோட நோக்கமா வச்சு செயல்படுறோம்.
வணக்கங்க, என்னோட பேர் வந்து கார்த்திகேயன். நாங்கள் வந்து என்ன தயார் பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஒரிஜினல் பெருங்காயத்தை வந்து தயார் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் ஒரிஜினல் பெருங்காயம் வந்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இப்போ மார்க்கெட்டில் உங்களுக்கு கிடைக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போலியானதும் கலப்படம் அதிகமாக இருக்கிறதும் தான் வந்து பயன்படுத்திக்கிட்டு. இப்போ பெருங்காயத்தில் என்ன நன்மைகள் அப்படின்னாக்கா, வயிற்று உப்பு சேர்ந்தாக்க பெருங்காயத்தை வந்து மோரில் கலந்து குடித்தோம்னாக்கா நல்ல ஒரு மாற்றம் ரிசல்ட் இருக்கும். உங்களுக்கு வயிற்று உப்புசம் இருக்காது, வயிற்று வலி இருக்காது. எல்லாமே வந்து தரமான பெருங்காயமாக இப்போ வந்து நாங்கள் தயார் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அடுத்தது பெருங்காயத்தை வந்து என்ன கலப்படம் அப்படின்னாக்கா, நாங்கள் வந்து பெருங்காயத்தை வந்து பியூர் பச்சரிசி மாவு ஆர்கானிக் ரைஸ் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஏன் ஆர்கானிக் ரைஸ் வந்து மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, இதுக்கு வந்து காரத்தன்மை வந்து அதிகமாக இருக்கிறது வந்து பெருங்காயங்க. அந்த காரத்தன்மையை குறைக்கிறதுக்காக தான் வந்து பெருங்காயத்தை வந்து அரிசி மாவில் கலக்கிறோம். இப்போ மார்க்கெட்டில் உங்களுக்கு கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மைதா மாவில் மிக்ஸ் பண்ணுவாங்க. நிறைய கெமிக்கல்கள் போலிகள் வந்து மார்க்கெட்டில் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. அதனால வந்து நம்ம ஒரிஜினல் வந்து தயார் பண்ணணும் அப்படின்ற ஒரு நல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஒரிஜினலை வாங்கி பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளுங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா கான்டாக்ட் பண்ணுங்க. 9751442604 அப்படின்ற நம்பர்ல கூப்பிடுங்க.
இது வந்து லெமனும் புதினா இஞ்சி சேர்ந்த சாறு, நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்க இனிப்புக்காக. இது முளைக்கட்டிய நிலக்கடலை. இது வந்து பூங்கார் அவல்ல செஞ்ச புட்டு, நாட்டு சர்க்கரையும் அவலும் ஊற வச்சு செஞ்சது. இது வந்து பச்சை பயிறு, முளைக்கட்டிய பச்சை பயிறு. இது வந்து பீட்ரூட் கீர், பீட்ரூட் தேங்காய் ஏலக்காய் நாட்டு சர்க்கரை சேர்ந்தது. இது வந்து நிலக்கடலை உருண்டை. இது எள்ளு உருண்டை, கையிலே இடிச்சு செஞ்சது.
இந்த ஷூட்டெல்லாம் முடிச்சுட்டு நான் கிளம்புறதுக்கு முன்னாடி இதுக்கு அடுத்த ஃப்ளோரில் இருக்கிற ஸ்நாக்ஸ் செக்ஷனுக்கு நான் போயிருந்தேன். அங்கே வந்து பணியாரம் சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து கோலி குண்டு மாதிரி குட்டி குட்டியாக தான் இருந்தது. சரி, நான் பசிக்குது அப்படின்னால உடனே ஒரு பிளேட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கினேன். வாங்கி சாப்பிட்டு பார்த்தா அதில் வந்து உப்பே இல்லை. அதுக்கு சட்னின்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க, அதுவும் வந்து சுத்த வேஸ்ட்டு. அந்த பணியாரத்தில் ஒரு வெங்காயமோ கடலப்பருப்போ கொத்தமல்லி கருவேப்பிலையோ எதுவுமே இல்லை. வெறும் மாவை கல்லில் ஊற்றி சுட்டு வச்சுருந்தாங்க. இந்த பனம்பழச்சாறு செம்பருத்தி பூச்சாறு வச்சுருக்காரு இல்லையா, அவர் தான் அந்த பணியார கடையும் வச்சுருந்தாரு. அந்த 6 பணியாரத்துக்கு 50 ரூபா வேறு பில்லு வாங்கிட்டாங்க. இது ஒன்று மட்டும்தான் எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. மற்றபடி இந்த நிகழ்ச்சி ரொம்ப நல்லாவே நடந்தது. காலையிலிருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்குமே மக்கள் கூட்டம் நிறைய வந்துக்கிட்டே இருந்தாங்க. மக்களோட ஆதரவு அமோகமாக இருந்தது இந்த சந்தைக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்குறதுக்கு அறம் ஃபுட் சேனலோட இணைந்திருங்கள். நன்றி.